எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகம் வந்து வெளியீட்டு விழா நடந்துச்சு. அந்த வெளியீட்டு விழா வந்து எப்படி பார்க்குறீங்க?
Aadhav Arjuna வந்து கேட்ட கேள்விகளில் வந்து நியாயங்கள் இருக்கு. அவர் மன்னராட்சின்னு சொல்றது வந்து ஸ்டாலின் அவர் வந்து குறிப்பிடலை. அவர் சொல்றது வந்து உதயநிதியை தான் பெரிய அளவுக்கு வந்து குறிப்பிடுறாரு.
இல்லை, திமுக சார்பில் என்ன சொல்றாங்க, உதயநிதி அவர்களும் சேப்பாக்கத்தில் நின்று தான் வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அமைச்சரவை ஒப்புதல் மூலம் தான் அமைச்சராயிருக்காரு, துணை முதலமைச்சராக இருக்காரு. இது வந்து சட்டத்தின்படி தானே நடக்குது. அப்படி எப்படி இவர் மன்னராட்சின்னு சொல்லி குற்றம் சாட்ட முடியும்னு கேட்குறாங்கல்ல.
இந்த தேர்தல் அரசியலுக்குள்ளார உதயநிதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உள்ளார வரார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எம்எல்ஏ ஆகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மந்திரி ஆகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துணை முதல்வர் ஆயிடுறார்.
ஆமாம், ம் துணை முதல்வராய்
திமுகவில் இருக்கக்கூடிய வேற எந்த ஒரு நபருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் இல்லை கிடைச்சிருக்கு இது வரைக்கும்? அப்படி இந்த நாலஞ்சு வருஷத்துல என்ன ஆகச்சிறந்த சாதனைகளை வந்து உதயநிதி பண்ணியிருக்கார்?
இந்த விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுனா வந்து நீக்கப்படலாம், இன்றுக்குள்ள நீக்கலாம், இல்லை நாளைக்குள்ள நீக்கலாம்னு சொல்லி தகவல்லாம் வந்து வெளியாகிட்டு இருக்கு.
சமீபமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து பெருவாரியான தொண்டர்கள் வந்து விஜய் பக்கம் போனதை நம்மளால பார்க்க முடிஞ்சு. விஜய் வந்து மாநாடு நடத்துறாரு. அம்பேத்கர்னு சொல்லும்போது அவ்வளோ சவுண்டு வருதுன்னா அந்த இளைஞர்கள் கூட்டம்லாம் எங்க யாரை பின்பற்றி இருப்பாங்கிறது நம்மளால நல்லாவே யூகிச்சுக்க முடியும்.
இல்லை சார், அதை அப்படி குறி பார்க்க முடியாதுல்ல. விசிகால இருந்து வந்தவங்க மட்டும் தான் அம்பேத்கரை பின்பற்றுவாங்கன்னு இருக்க முடியாதுல்ல சார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளாரியே ஒரு ரெண்டு பகுதி இருக்கிறது. ஒன்று வந்து நம்ம கூட்டணியிலேயே இருந்து அவங்க கொடுக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கள் பதவியை வாங்கி அதிலிருந்து ஜெயிச்சு நம்ம கட்சியை வந்து என்னென்ன வழியில பண்ண முடியுமோ.
திமுக பிளாக்கு, விசிகா பிளாக் அப்படி வச்சுக்கலாமா சார்?
இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கலைன்னா திமுக விசிகேவை வந்து கூட்டணியை விட்டு நீக்கக்கூடிய கட்டாயத்தில் வந்துட்டாங்க.
கண்டிப்பாக.
இப்போ இதுக்கு மேலேயும் வந்து இல்லை, அது அவருடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து, அவர் இப்படி பேசுறாரு, அது வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸுடைய கருத்துன்னு மட்டும் அவர் சொல்லிட்டு போக முடியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சாட்டை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர், அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் ராஜேந்திரன், அட்டகாசமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஆறாம் தேதி வந்து எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகம் வந்து வெளியீட்டு விழா நடந்துச்சு. அந்த வெளியீட்டு விழா வந்து எப்படி பார்க்குறீங்க? புத்தக வெளியீட்டு விழாவை முதல்ல.
இது எப்பயுமே அம்பேத்கரை வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார பார்க்கக்கூடிய சில ஆட்கள் இருக்காங்க. அதையெல்லாம் உடச்செறிஞ்சிட்டு இவர் வந்து எல்லோருக்குமான தலைவர், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் சார்ந்தவர் அல்ல அப்படிங்கிறதுக்காக இந்த புக்கு வந்து அதை நோக்கின ஒரு புத்தக வெளியீட்டு விழா தான் இது.
ம் ம்
உண்மையாலுமே வரவேற்க தகுந்த ஒரு முன்னெடுப்பு.
இது வந்து இந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கருங்கிறத எல்லாருக்கும் படிக்கும்போது, குறிப்பாக வந்து இளை இளைய சமுதாயத்தினர் படிக்கும்போது இன்னும் அவரை பற்றினுடைய அவருடைய அரசியல், அவருடைய எண்ணங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாமே இன்னும் மக்களுக்கு போய் சேரும்போது நல்ல வகையில் இன்னும் நம்மளுடைய தமிழகத்திலே ஆகட்டும் இந்தியாவிலே ஆகட்டும் ஒரு அரசியல் கட்டமைப்புங்கிறது இன்னும் திறம்பட இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு வரவேற்க தகுந்த ஒரு நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன்.
அந்த நிகழ்வு வந்து புத்தக வெளியீட்டு விழாவை தான் ஆரம்பிச்சிச்சு. அந்த பின்பு வந்து கடந்த ஒரு மாத காலமாக வந்து திருமாவளவன் கலந்து கொள்வாரா, கலந்து கொள்ள மாட்டாரா, விஜய் அவர்களும் ஒரே மாதிரி மேடையை ஷேர் செஞ்சுக்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வந்து அதை சுற்றி வந்து பின்னப்பட்டுச்சு. அதே மாதிரி அந்த மேடையிலே வந்து அரசியல் பேச்சுக்கள் தான் இருந்துச்சு. அந்த அரசியல் பேச்சில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசினதான் வந்து இப்போ பேசு பொருளாக இருக்குது. எப்பவுமே வந்து விஜய் அவர்கள் பேசுவார், பேசு பொருளான்னு சொல்லி காத்திருந்தாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர் பேசுனது வந்து பேசு பொருளாக இருக்குது. அவருடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஓவராலாக?
நேற்று அந்த வகையில் அந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்கும்போது ஆதவ் அர்ஜுனா தான் ஒரு மேன் ஆஃப் the match மாதிரி அங்கே அதிகமாக பேசப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய கருத்துக்கள் வந்து இருந்துச்சு.
ம்.
ஏன்னா அவர் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்னுங்கிறது தான், அவங்க தான் கோ பப்ளிஷராக இருந்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிடுறாங்க.
ம்.
அதை சார்ந்த வெறும் ஆதவ் அர்ஜுனா மட்டும் இருந்து அந்த மாதிரி பேசியிருந்தாருனாக்கா பெரிய சர்ச்சைகள் எழுந்திருக்காது.
ம்.
ஆனால் அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கிறனால அந்த இடத்துல வந்து விஜய் அவர்களும் பங்கெடுக்கிறனால ஆதவ் அர்ஜுனா பேசினது வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய கருத்துக்களாக, அதாவது வந்து திமுக கூட்டணியிலிருந்து அவங்க பார்க்கும்போது அவங்க அவர் எழுப்பக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளும் நியாயமான கேள்விகளாக இருந்தாலும் அது கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அந்த கூட்டணியில் தலைமையேற்றிருக்கக்கூடிய திமுகவுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய நெருடல்களை, சிக்கல்களை வந்து உருவாக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
துணை பொதுச் செயலர். ம். ம்.
என்ன காரணம்னா அவர் பேசினதில் வந்து முழுக்க முழுக்க திமுகவை பேர் தான் சொல்லலையே ஒழிய திமுகன்னு, மற்றபடி எல்லாமே வந்து திமுகவை தான் மிகுந்த சாடி இருக்கார்.
ஆமாம், அட்டாக் பண்ணார்.
அவர் எதுக்காக இந்த புத்தகத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு அந்த தொகுப்பாளர் சொன்னதிலிருந்து அவர் ஆரம்பிக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களெல்லாம் சொல்லி எதுக்காக வருதுங்கும் போது அம்பேத்கர் அவர்கள் வந்து இன்றைக்கி அவருடைய பெரிய இது வந்து கான்ஸ்டிடியூஷன் தான் அவர் எழுதுனதில் ஆகச்சிறந்த contribution to the Indian society.
ம். ஆமாம்.
அப்போ வந்து இன்றைக்கி வந்து அந்த கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் நாம் இதில் ஆட்சியில் இல்லை, இன்றைக்கி மன்னர் ஆட்சியாக இருக்குது.
ம்.
அப்போ மன்னர் ஆட்சியை வந்து ஒழிக்கணுங்கிறது தான் வந்து அம்பேத்கரனுடைய இதுங்கிறது மாதிரிலாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிற மாதிரி அவர் வந்து க காய் நகர்த்தி அதை பூராமே வந்து ஒரு திமுகவை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோற்கடிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறார்.
ஆமாம். ஆமாம்.
அதை யதார்த்தமாகவே சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது மன்னராட்சி வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அந்த கட்சி தலைமை ஏற்கக்கூடிய கூட்டணியில் தான் அங்கம் வகிச்சிட்ருக்கு.
ஆமாம்.
அப்போ அந்த இடத்துல பார்க்கும்போது தான் இது வந்து பெரிய சர்ச்சையாக பூ பூதாகரமாக வெடிக்குது.
பேசு.
இதனால் வரைக்கும் வந்து அவர் பேசினது வந்து ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அதே மாதிரி அவங்க தொலைக்காட்சியில் கொடுக்கும்போது எங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா உங்கள் வாக்கு சதவீதம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி சொல்ல, ஏன்னா திமுக சொல்கிறதா தான் அவங்க சொல்லி அதை பேசுகிறாங்க.
ஆமா. இருபத்தஞ்சு சதவீதம் தான் வச்சிருக்காங்க.
நீங்கள் வந்து வேணாலும் தனியாக நின்று பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
ம்.
அப்போ வந்து நேற்றுலேருந்து சினிமாவிலேருந்து நேற்று வந்தவர் வந்து இன்றைக்கி துணை முதல்வர் ஆகும்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஏன் வந்து துணை முதல்வர் ஆகக்கூடாது, ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்கனவே அவர் வந்து நிறையா பேசி அதே பல சர்ச்சைகள் ஆச்சு.
ஆமா. ஆமா. கடந்த மாதங்கள்.
ஆனால் அது எல்லாமே வந்து திருமாவளவன் அவர்களுடைய ஒப்புதலோடு தான் பேசப்பட்டதாக நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா அதெல்லாம் ஓங்கி ஒழிச்சது வந்து திருமாவளவன் அவர்கள் அவருடைய குரலுடைய எதிரொலியாக தான் பார்க்குறோம். ஆனால் நேற்று வந்து இவர் பேசின அந்த மன்னராட்சி, அந்த மன்னராட்சியை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும், பிறப்பாலேயே ஒருத்தர் வந்து முதல்வர் ஆகிறத வந்து ஏற்றுக்க முடியாதுங்கிறதெல்லாம் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு இது வந்து ஒரு புது, அவர் சொல்லாத வார்த்தைகள்.
முதலமைச்சர் ஆகக்கூடாது. ம்.
அப்போ இது வந்து கட்சிக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியை வந்து ஏற்படுத்துது. ஒன்று கட்சிக்குள்ளார இருக்கக்கூடியவங்க, ரெண்டாவது அந்த கூட்டணியில் தலைமையேற்றிருக்கக்கூடிய திமுக. அப்போ உட்கட்சிக்குள்ளார அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றதை பார்க்க முடியுது. ரெண்டாவது இன்னைக்கு திமுகவும் வந்து அதை, ஏன்னா இது நாள் வரைக்கும் வச்ச விமர்சனங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னா அவங்க கேட்குறது அவங்க உரிமை, கொடுக்கறது கொடுக்காதது எங்கள் உரிமைங்கிற மாதிரி அவங்க கடந்து போய்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆனால் போன தடவை பேசினதே ஆர் ராசாலாம் வந்து இதை அண்ணன் திருமாவளவன் வந்து பார்த்து இது உடனடியாக தக்க நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க எந்த விதமான நடவடிக்கையும் அது பெருசாக எடுக்கலை. ஏன்னா அதனால தான் நான் சொல்கிறேன், இது திருமாவளவன் அவர்களுடைய கருத்தை தான் அவர் வந்து எதிரொலிக்கிறதா பார்க்க முடிஞ்சது.
ம்.
ஆனால் நேற்று பேசின மீட்டிங்கில் இந்த ரெண்டு வார்த்தைகள், மன்னராட்சி, பிறப்பாலேயே ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆகக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மன்னராட்சிக்கு வந்து முடிவு கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து திருமாவளவன் அவர்களுக்கே வந்து ஒரு புதிய வார்த்தைகளாக அவர் கேட்குறதா தான் நம்மளால் பார்க்க முடியுது.
முதலமைச்சர் ஆக முடியாது. ம்.
அதுதான் இவ்வளோ பெரிய சர்ச்சைக்கும் உண்டான காரணம். அது ஆதவ் அர்ஜுனா வந்து கேட்ட கேள்விகளில் வந்து நியாயங்கள் இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ அவர் வந்து பல பேர் நினைக்கிறாங்க ஸ்டாலின் அவர்கள் வந்து தேர்தலில் போட்டியிட்டு தான் வந்தாருன்னு சொல்லிட்டு. அவர் மன்னராட்சின்னு சொல்கிறது வந்து ஸ்டாலின் அவர் வந்து குறிப்பிடலை, அவர் சொல்கிறது வந்து உதயநிதியை தான் பெரிய அளவுக்கு வந்து குறிப்பிடுறாரு.
ம். இல்ல, திமுக சார்பில் என்ன சொல்றாங்க, உதயநிதி அவர்களும் சேப்பாக்கம் தொகுதியில நின்று தான் வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அமைச்சரவை ஒப்புதல் மூலமா தான் அமைச்சராயிருக்காரு, துணை முதலமைச்சர் இருக்காரு. இது வந்து சட்டத்தின்படி தானே நடக்குது. அப்புறம் எப்படி இவர் மன்னராட்சின்னு சொல்லி குற்றம் சாட்ட முடியும்னு கேட்குறாங்கல்ல.
இல்லை, எல்லா கா காலகட்டத்திலையுமே வந்து இப்போ மன்னராட்சிங்கிறது வந்து அவர் ஏன் சொல்கிறாருன்னா, இன்றைக்கி வந்து திமுகவினுடைய தேர்தல் அரசியலுக்குள்ளார உதயநிதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உள்ளார வரார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எம்எல்ஏ ஆகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மந்திரி ஆகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துணை முதல்வர் ஆகிடுறார்.
ஆமாம். ம். துணை முதல்வர் ஆகிறார்.
திமுகவில் இருக்கக்கூடிய வேற எந்த ஒரு நபருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும், இல்லை கிடைச்சிருக்கு இது வரைக்கும்?
இல்லை.
இவரை விட ஆகச்சிறந்த செய் அப்படி இந்த நாலே மூன்றரை வருஷத்தில் ஒரு பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நாலு இந்த நாலஞ்சு வருஷத்தில் ஒருத்தர் வந்து உள்ளார கட்சிக்குள்ளார வந்து துணை முதல்வர் ஆகிற அளவுக்கு என்ன ஆகச்சிறந்த சாதனைகளை வந்து உதயநிதி பண்ணியிருக்கார்?
ம்.
அப்போ இது வந்து கருணாநிதியினுடைய பேரன் ஸ்டாலினுடைய மகன்கிறத தவிர வேற என்ன வந்து அவருடைய செயல் திட்டங்களோ அவருடைய புத்தி கூர்மையோ இல்லை வந்து இந்த சமுதாயத்துக்காக அவர் ஆற்றிய அருந்தொண்டோ இல்லை வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து இன்னைக்கு எந்த மாதிரி வந்து ஒரு பிற்போக்கான சிந்தனைகளிலிருந்து ஆகச்சிறந்த ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையாளர்களாக மாற்றுறதுல உதயநிதியினுடைய பங்கீடு என்ன? இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் கூட இருந்தாருன்னா இன்னைக்கு கருணாநிதி அவர்கள் கடைசி வரைக்கும் அவருக்கு முதல்வர் பதவி கொடுக்கல.
ஆமா.
எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்திலையும் ப்ரெஷர் கலைஞருக்கு இருந்துச்சு. ஆனால் அப்பெல்லாம் கூட அவரெல்லாம் இது பண்ணல. ஸ்டாலின் அவர்களை படிப்படியாக அவர் வந்து முன்னுக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்காரு கலைஞர் அவர்கள். இந்த விமர்சனத்துக்கெல்லாம் அவர் அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஆளாக்கல, ஆளாக்கப்பட்டுக்கல.
ம்.
அவரை தன்னைத்தானே அவர் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து ஆக்கலாம்ல ஆக்கலாமாங்களே இவரை ஸ்டாலினை கொண்டு வரலாம் கொண்டு வரலாம்னு குடும்பத்தில் அழுத்தம் இருக்கும்போது கூட கருணாநிதி அவர்கள் வந்து இதுக்கு ஈல்டாகலை.
ஆமா. ம்.
ஏன்னா அவர் வந்து படிப்படியாக அவர் வந்து முன்னேற்றிட்டே கொண்டு வர ஒவ்வொரு பொறுப்பாக பொறுப்பாக படிப்படிப்பாக படிப்படியாக சொல்லுவோம்.
ஒவ்வொரு பொறுப்புகளா கொடுத்திருந்தார்.
அதனால தான் நான் இப்பயே என்ன சொன்னேன், ஒரு ஸ்டாலினை கூட இன்றைக்கி யாரும் பார்த்து அதை பேசிட முடியாது.
ஆமா.
ஏன்னா ஸ்டாலின் வந்து இன்றைக்கி திமுகவில் நுழைஞ்சதுலேருந்து இன்றைக்கி அவர் இந்த தேர்தலில் தான் வந்து அவர் முதல் தடவையாக முதலமைச்சர் ஆகிறார்.
ம். முதலமைச்சர் ஆயிருக்கார்.
அப்போ இந்த அளவுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நீண்ட நெடிய அரசியல் பயணம் அந்த திமுக கட்சிக்குள்ளார இருக்குது.
இருக்கு.
அப்போ ஸ்டாலினை வந்து கேள்வி கேட்கறதுல நியாயம் இருக்காது.
ம்.
ஏன்னா இதே தான் வந்து உதயநிதி கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி அவர் பேசுகிறாரேன்னு, அவர் தேர்தலில் போட்டிட்டு தானே முதல்வர் ஆகிறார், இது கூட அந்த ஆளுக்கு தெரியாதா அப்படின்னு பேசுகிறாரு.
தெரியாதா அப்படின்னு சொல்லி. ஆமா.
அவர் புரிஞ்சிக்கல. அவர் சொன்னது வந்து ஸ்டாலின் அவர்களை பற்றி அவர் பேசல, உதயநிதி உங்களை பற்றி தான் அவர் பேசியிருக்கார் அந்த இடத்துல.
ம்.
அப்போ வந்து இது நீங்கள் வந்து இன்னைக்கு துணை முதல்வராக்கப்பட்டது எப்படி? அப்போ இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் பிறப்பின் அடிப்படையிலேயே ஒரு கருணாநிதிக்கு பேரனாக இருக்கிறனாலேயே இல்லை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு மகனாக இருக்கிறனாலேயே தான் உங்களுக்கு இந்த துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்போ உங்களை தவிர இந்த பதவிக்கு உண்டான தகுதியுள்ள ஆட்கள் இதுவரைக்கும் எழுபத்தைந்து ஆண்டு கால திராவிட கட்சியில் திமுக கழகத்தில் வந்து யாருமே சிரம் திறம்பட அறிவாற்றலோட செயல்மிக்க தலைவர்கள் யாரும் இல்லையா?
இல்ல. ம்.
அப்போ உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதுக்குண்டான ஒரே காரணம் என்ன? நீங்கள் அவருடைய மகன், அதைத்தான் இவர் மன்னராட்சிங்கிறார்.
ம்.
அப்போ அந்த இடத்துல தான் வந்து இன்னைக்கு பெரிய பூதாகரமாக, ஏன்னா இப்போ மற்ற விமர்சனங்கள் எல்லாம் வந்து திமுக வந்து ஈஸியாக வந்து கடந்து போவாங்க. இப்போ வந்து அவங்களுடைய அடி வயிற்றுலே கை வச்சிட்டான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்து எங்கள் இதில் வந்து, ஏன்னா இப்போ வந்து திமுகவில் இப்போ இவர் தான் அடுத்த முதல்வருங்கிறது கட்டமைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
ஏன்னா இந்த துணை முதல்வருங்கிறது அடுத்த முதல்வர் ஆக்கும்போது இவர் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, யாரும் உதயநிதிக்கு வந்து ஒரு பங்கம் வந்துடக்கூடாது, அவரை வந்து நம்ம இருக்கும்போதே அவரை வந்து ஃபுல்லாக வந்து வளர்த்தி விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை தான் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ அந்த கட்டமைப்பு இவங்க பண்ணுறதை தான் வந்து அவங்க வந்து அவர் வந்து மன்னராட்சிங்கிறத சொல்கிறார்.
ஆதவ் அர்ஜுனா அவர் பேசி முடிச்சோடனே அமைச்சர் சேகர் பாபுட்ட வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு, மன்னராட்சி ஒழிக்கும், அவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் திமுக கழகத்தில் அவரே அந்த மேடையிலேயே சொல்கிறாரு, நான் கடந்த மூணு எலெக்ஷனில் அவங்களுக்காக தான் நான் வேலை பார்த்தேன் ஸ்ட்ராட்டஜிக்கலாக அப்படிங்கிறார்.
ஆமா.
அவர் கடந்து போகணுங்கிறதுக்காக சொல்லக்கூடிய பதில், எதுக்கு அதை பேசிக்கிட்டு அப்படின்ட்டு அதை வந்து நம்ம பேசி பெருசாக்க வேண்டாம், அவர் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போனால் இன்றைக்கி நீங்கள் நானும் அதை பற்றி பேசுகிறோம் இல்லையா, அதுக்காக வந்து அதை சொல்லிட்டு போகிற பதிலாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ஆமா. இல்ல, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினது திமுகக்குள்ள வந்து சில சர்ச்சையை ஏற்படுத்தி கூட்டணிக்குள்ள. ஆனா திருமாவளவன் அவர்கள் வந்து அவர் பேசின கருத்துக்கு எங்களுக்கு வந்து சம்பந்தம் கிடையாது, விசிகா வந்து இது பொறுப்பேற்காதுன்னு சொல்லியிருக்காரு. அவர் விமர்சனம் பண்ண திமுக. ஆனா திருமாவளவன் ஏன் வந்து முன்னாடியா ஆதவ் அர்ஜுனா பேசி முடிச்சோன்னே திருமாவளவன் இப்படி ஒரு ரீப்ளே கொடுக்குறாரு, ஏன் இதற்காண்டி சார்?
இது கண்டிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய கட்சி, நான் தான் சொன்னேன், மற்றது எல்லாத்தையும் வந்து அவங்க சகிச்சுக்கிட்டு போயிடுவாங்களே ஒழிய, இப்போ உதயநிதியை வந்து அவங்க முதல்வர் ஸ்டேஜஸ்க்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மன்னராட்சிங்கும் போது அவங்க எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் புல்டோசர் வச்சு அடிக்கிற மாதிரி ஆகிடும்.
ம். ம்.
அப்போ இது எல்லாருமே கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இன்றைக்கி நேற்று வரைக்கும் இருந்தது வந்து வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் இருந்துச்சு. அப்போ வந்து வாரிசு அரசியல் எங்கே தான் இல்லைங்கிறதெல்லாம் இவங்க சமாளிச்சுட்டு வராங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு புது வார்த்தையை பயன்படுத்துறாரு, இது மன்னராட்சி.
ஆமா.
அப்போ இது வந்து ஒரு பெரிய விமர்சனம். பிறப்பாலேயே ஒருத்தர் வந்து வந்துட முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து இதுதானே வந்து பிறப்பாலேயே எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதுதானே சனாதனம் அப்படின்னு இவங்க சனாதனத்தை எதிர்க்கிறவங்க சொல்கிறது போகிறான்.
ம்.
சனாதனம்னா என்ன, அது சனாதனம் என்ன சொல்லுங்கிறதெல்லாம் அடுத்தது. ஆனால் இன்றைக்கி சனாதனத்தை எதிர்த்து பேசக்கூடிய எல்லாருமே சொல்லக்கூடியது என்ன, பிறப்பால் ஒருத்தர் உயர்ந்த தாழ்ந்தவங்கிறதே நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது தானே சனாதனம்னு அவங்க புரிஞ்சுட்டு பேசுகிறாங்க.
ம். ஆமா.
அப்போ அந்த மாதிரி நீங்கள் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஆள், நீங்கள் பிறப்பாலேயே ஒருத்தர் வந்து எங்கள் குடும்பத்தில் வந்துட்டனால எனக்கு மகனாக இருக்கிறனால அடுத்தது அவர் தான் முதல்வர்னா, அப்போ அவங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சாரமே சனாதனத்துக்கு எதிரான பிரச்சாரம். இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் கூட நாங்கள் ஏன் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணமே இந்த மதவாத சக்திகளை எதிர்த்து நாங்கள் அங்கே க களமாட வேண்டிய கட்டாயம் அகில இந்திய லெவலில் இருக்குது, அதனால தான் நாங்கள் அங்கே இருக்கிறோங்கிற அந்த இதை சொல்கிறாரு.
ம். எதிர்த்து
அப்போ சனாதனத்தை எதிர்க்கிறங்கிற பேர்வையில் நீங்கள் அங்கே இருக்கீங்க, ஆனால் உங்கள் கட்சியிலேயே அந்த சனாதன கொள்கையை தானே நீங்கள் கடைபிடிக்கிறீங்கிறது ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரு மறைமுகமான ஒரு அம்பு எறிகிறார்.
கேள்வி. ம்.
அப்போ இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து திமுக கிட்ட ஏற்படுத்தும். இதை வந்து அவங்க கடந்து செல்ல முடியாது.
விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுனா வந்து நீக்கப்படலாம், இன்றுக்குள்ள நீக்கலாம், இல்லை நாளைக்குள்ள நீக்கலாம்னு சொல்லி தகவல்லாம் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விசிகால இருந்து நீக்கினா என்ன மாதிரியான எதிர்வினைகள் வந்து இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போது சமீபமாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து பெருவாரியான தொண்டர்கள் வந்து விஜய் பக்கம் போனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
ம்.
எதை வச்சு சொல்கிறோம்னாக்கா, நீங்கள் விஜய் வந்து மாநாடு நடத்துகிறாரு அக்டோபர் இருபத்தேழில்.
ஆமா.
அப்போ வந்து கொள்கை தலைவர்களெல்லாம் அறிமுகப்படுத்திட்டு வரும்போது அண்ணல் அம்பேத்கர்னு சொன்னதுக்கப்புறம் அந்த சவுண்டு கவனிச்சிங்களா நீங்கள்?
கவனிச்சு
அப்போது அந்த அண்ணே அம் அம்பேத்கர்னு சொல்லும்போது அவ்வளோ சவுண்டு வருதுன்னா அந்த இளைஞர்கள் கூட்டம்லாம் எங்கே யாரை பின்பற்றி இருப்பாங்கங்கிறது நம்மளால் நல்லாவே யூகிச்சிக்க முடியும்.
இல்லை சார், அதை அப்படி குறுகி பார்க்க முடியாதுல்ல. விசிகால இருந்து வந்தவங்க மட்டும் தான் அம்பேத்கரை பின்பற்றுவாங்கன்னு இருக்க முடியாதுல்ல சார்.
காரணம் என்னன்னா, இது எதனால் வச்சு சொல்கிறோன்னா, திருமாவளவன் அவர்களே ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, தலித் அல்லாத அரசியல் தலைவர்கள் யார் வீட்டிலையும் நான் அம்பேத்கர் போட்டோவை நான் பார்த்தது இல்லைங்கிறார்.
ம்.
யாரும் வைக்கிறது இல்லைங்கிறார். பார்த்தது இல்லைங்கிறத விட யார் வீட்லையும் தலித் அல்லாத எந்த அரசியல் தலைவர் வீட்லையும் அம்பேத்கர் படம் இல்லைங்கிறார்.
ம்.
அப்போ இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது?
இவ்வளோ நாட்கள் வந்து அம்பேத்கர் என்பது தலித்துக்கான தலைவராக வந்து இவங்க அடையாளப்படுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு எடுத்துக்கல.
அப்படிதான் பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ம்.
தலித் சார்ந்த அரசியல் தலைவர்கள் வீட்டில் மட்டும்தான் அம்பேத்கரனுடைய புகைப்படமே இருக்கு. அப்போ இந்த அம்பேத்கரை வந்து தூக்கி பிடிச்சி அம்பேத்கரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் பெருவாரியா வந்து இந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்களா தாங்கிறது அவருடைய பேட்டியிலிருந்தே அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களிலிருந்தே நம்மளால் யூகிச்சுக்க முடியுது. அவங்க கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து துணை பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க.
அதில் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து வேளச்சேரி ரெசல்யூஷன் சொல்லி ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஏழில்.
ம்.
இந்த கட்சி வந்து வெறும் தலித்துகளுக்கு உண்டான கட்சியாக மட்டும் இருக்கக்கூடாது, இது வெகுஜன மக்களுக்கு உண்டான கட்சியாக மாறணும்னா இதில் வந்து நம்ம சமூகத்தில் இல்லாத அனைத்து சமூகத்தினரையும் நம்ம கட்சிக்குள்ளார அரவணைக்கணும், அவங்களுக்கு உண்டான அதிகாரத்தையும் கட்சியிலுடைய பதவியும் நம்ம வழங்கணுங்கிறது தான் அந்த தீர்மானம் வேளச்சேரியினுடைய மீட்டிங்கில் ரெண்டாயிரத்தி ஏழில் கொண்டு வந்தது.
ம். மீட்டிங்.
அந்த அடிப்படையில் வந்து இந்த மாதிரி யாராவது ஒரு குற்றச்சாட்டு வந்து தலித் அல்லாதவர்கள் பதவியில் கட்சியில் இருக்கும்போது அவங்க மேலே ஏதாவது குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா, குறிப்பாக அவர் சொல்கிறது வந்து தலைவர், பொதுச் செயலாளர், உணை இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் உயர்மன்ற குழு.
துணை பொதுச் செயலாளர். ம். ம்.
அப்போ அந்த குழுவில் வந்து யாராக இருந்தாலும் அந்த தலித் அல்லாத பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னா இது தலைமைக்கு கொண்டு வந்து இந்த குழுக்கள் மூலியமாக விசாரிக்காமல் யாரும் எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா இது வந்து தலித் அல்லாதவர் பதவியில் இருக்கும்போது அவங்க மேலே ஒரு நடவடிக்கை எடுத்தால் அது வேற மாதிரி கூட விமர்சிக்கப்பட்டுறலாம் பொது வெளியில், அவங்க சமுதாயத்தில் இல்லைங்கிறனால டக்குன்னு தூக்கி போட்டாங்க அப்படின்னு.
கண்டிப்பா.
அந்த மாதிரிலாம் நடந்துடக்கூடாது, அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பையும் நம்ம வழங்கணும் அப்படிங்கிறத அவங்க அந்த சிஸ்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய சிஸ்டம்.
ம்.
அப்போது இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு நாங்கள் கூப்பிட்டு விசாரிக்கிறோம், அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்து அவருடைய விளக்கம் என்னன்னு கேட்போம். அந்த விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. நாம் வந்து இதுமேல் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம், இந்த குழுவில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் நாளில் நம்ம வந்து அந்த முடிவை அறிவிக்க போகிறோம் அப்படின்னு திருமா சொல்கிறார்.
ஆமாம், சொல்கிறாங்க.
இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளாரியே ஒரு ரெண்டு பகுதி இருக்கிறது. ஒன்று வந்து இந்த மாதிரி திமுக கூட இருந்து அவங்க கூட சேர்ந்து தான் இன்றைக்கி நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஆறு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ரெண்டு எம்பி இருக்காங்க, இதனால் நமக்கு ஒரு அதிகாரம் நமக்கு கிடைச்சிருக்கு, அப்போ இப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம், நம்ம இங்கிருந்து வேற எங்கேயோ போயிட்டோம்னா இருக்கிற சீட்டும் போயிட்டா என்ன பண்ணுறது, அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எந்த அளவுக்கு வந்து அதிகாரத்தையும் அனுகூலங்களையும் எதையெல்லாம் பயன்படுத்திக்க முடியுமோ அதெல்லாம் பயன்படுத்திக்கலாங்கிற ஒரு கூட்டம்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரியே நம்ம கூட்டணியில் வந்து அடுத்தவங்க ஜெயிக்கிறதுக்காகவே நம்ம சேவை பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம இன்னைக்கு இருக்கிற மாதிரியே வந்து இவ்வளோ சின்ன அளவுலேயே தான் இருக்க முடியும்.
ம்.
பெரிய அளவுக்கு நம்ம வந்து ரெக்க கட்டி பறந்து நல்லா விரிஞ்சு வளரணும்னாக்கா நம்ம இந்த வெறும் கூட்டணிக்கு அவங்க ஜெயிக்கிறதுக்கே நம்ம ஏவல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
நம்ம கட்சியை வந்து பெரிய அளவில் வந்து வளர்த்தி கொண்டு போகணும். அப்போ இன்னைக்கு வந்து பலனடையக்கூடிய ஒரு எட்டு பத்து பேர்த்து மட்டும் முக்கியம் இல்லை, கட்சியில் மீதி இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பயன்பெறணும். ஏன்னா இந்த கட்சி வளர்ந்தாதான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களோ தொண்டர்களோ நிர்வாகிகளோ பெரும்பாலான ஆட்கள் வந்து பயன்பெற முடியும். அப்போ இந்த கூட்டணியில் மட்டும் நம்ம அடிபணிஞ்சு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் பலனை அனுபவிக்க முடியும் இல்லையே, கட்சியாக பெரிய அளவில் வளர்ந்தால் மட்டும்தான் அதில் இருக்கக்கூடிய அதிகமான கட்சிக்காக உழைத்த மக்கள் முன்னுக்கு வர முடியும்.
ம்.
அப்போ இந்த ரெண்டு ஃபேக்ஷன் இருக்கு.
ஒன்று கொள்கைக்காண்டி நிக்கிறவங்க, இன்னொன்னு கூட்டணிக்காக.
கூட்டணிக்காக இருக்கிறீங்க.
ம்.
இப்போ இது வரைக்கும் முன்னாடி திருமாவளவன் அவர்கள் பேசும்போதே கூட என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா பேசுனதும் அப்பயே வந்து சலசலப்புகள்லாம் வருது.
ஆமா.
அதாவது மற்ற துணை பொதுச் செயலாளர்கள்லாம் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து இப்படி டிவியில் பேட்டி கொடுக்கக்கூடாது, இப்படிலாம் அவர் பேசுகிறாருங்கிறதெல்லாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய, அதுவும் திருமாவை கூட நிறையா நாட்கள் பயணித்த, ஏன்னா இவர் வந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா உள்ளார வந்து ஒரு ஒன்று ஒரு ரெண்டு வருஷம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இப்போ இவர் வந்து இந்த மாதிரி மற்ற துணை பொதுச் செயலாளர்களும் அவங்க ரெண்டு பேருக்கு ரிஃப்ட் வருது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு திருமாவளவன் அவர்கள், இல்லை ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பேசுகிறாரு, மற்றவங்க கூட்டணியினுடைய பலத்துக்காக, கூட்டணி விரிஞ்சு பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பேசுகிறாங்க அப்படின்னு வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து விளக்கம் கொடுக்குறார்.
ம்.
அப்போ இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் சொல்கிற மாதிரி உதாரணத்துக்கு அவர் வந்து நாங்கள் கட்சியை விட்டு நீக்கிறோன்னு ஒரு நட, ஏன்னா இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கலைன்னா திமுக விசிகேவை வந்து கூட்டணியை விட்டு நீக்கக்கூடிய கட்டாயத்தில் வந்துட்டாங்க இப்போ.
கண்டிப்பாக.
அப்போ இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கார். இதுக்கு மேலேயும் வந்து இல்லை அது அவருடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து, அவர் இப்படி பேசுகிறாரு, அது வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸுடைய கருத்துன்னு மட்டும் அவர் சொல்லிட்டு போக முடியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணுவார்னா, இந்த கூட்டணியிலேயே கண்டினியூ பண்ணணும், இதை ஏன் விட்டணும்னு நினைக்கும் போது ஆதவ் அர்ஜுனாவை வெளியே தள்ளணும்னு நினைப்பாங்க.
ம்.
ஆதவ் அர்ஜுனா இருந்தால் தான் நம்ம கட்சிக்கு நல்லதுன்னு அவர் நினைச்சிருந்தா திமுக வந்து விடுதலை சிறுத்தைகளை வெளியே தள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும்.
ம்.
ஆனால் அதை திமுக பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ஏன்னா கூட்டணி முக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ஏன்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தை இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியும் இன்னைக்கு ஒவ்வொரு வாக்கும் திமுகவுக்கு முக்கியம். போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நின்னது இருபத்தி ஒரு சீட்டு. அந்த இருபத்தி ஒரு சீட்டில் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் வாக்கு வாங்குறாங்க.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நின்னது இருபத்தி ரெண்டு சீட்டு, ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா நிற்கிறாங்க.
நிக்கிறாங்க.
ஆனா வாக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சம், ஒரு சீட்டு அதிகமாக நின்று பத்து லட்சம் வாக்கை இழந்திருக்காங்க. அப்ப இது எந்த வகையில கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னாலும் ஒரு பதினோரு சதவீத வாக்குக்கு மேல திமுகவுக்கு குறைஞ்சு போயிருக்கு. அப்ப திமுக பலகீனத்துல இருக்கு.
திமுக பலவீனம். ம்.
ஆனா அந்த பலகீனத்தை இந்த வெற்றி தான் மூடி மறைச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து அந்த விசிகால இருக்கிறவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனாலதான் அவர் ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்றார், இருபத்தஞ்சு சதவீத கட்சி வச்சிருக்கிறீங்க, அவங்க எப்படி ஆட்சியில அதுக்கு மற்றவங்களுக்கு பங்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களே ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு அந்த கேள்வியை கேட்கிறார்.
ம்.
இது நியாயமான கேள்விதான். நிறைய பேர் சொல்றது வந்து இல்ல ஆதவ் அர்ஜுனா தான் திருமாவளவனை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்கிறது.
ம்.
என்னுடைய பார்வை அப்படி இல்லை, திருமாவளவன் அவர்கள் தான் ஆதவ் அர்ஜுனாவை டைரக்ட் பண்ணிட்டு இருக்கார்.
ஓ, இவ்வளோ பேசுறது, இவ்வளோ கருத்துக்களை தெரிவிக்கிற காரணமே திருமாவளவன் தான் ஆதவ் அர்ஜுனை வச்சு.
ஆமா, அப்ப திருமாவளவன் அவர்களுடைய ஒப்புதல் இல்லாம இதை பேச முடியாது.
ம்.
நான் இந்த மன்னராட்சி இந்த பிறப்பாலேயே இது வந்து அவருடைய ஒப்புதலோட பேசியிருக்கப்பட்டதா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல.
திருமாவளவனே மீறி பேசியிருக்காரு இவர்.
திருமாவளவன் மீறி பேசியிருக்காரா இல்லை இது கூட அவர் சொல்லி தான் பேசியிருக்காரான்னு எனக்கு தெரியாது. ஆனா இது வரைக்கும் பேசினது எல்லாமே திருமாவளவன் அவர்கள் தான் அங்கே டைரக்ஷன் பண்றாருங்கிறத நம்மளால தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா ரெண்டு பக்கமும் அவர் காய் நகர்த்துறாரு.
ம்.
இன்னைக்கு ஒரு வேளை வந்து அவர் அனுப்புறாருன்னே கூட வச்சுக்கோங்களேன்.
ம்.
அனுப்பிச்சாருன்னா என்னன்னா இவர் வெறும் தனிப்பட்ட ஆளாக போக மாட்டார். ஏன்னா இந்த மீட்டிங்கில் பார்க்கும்போது நேற்று அந்த புத்தக லான்ச் ஃபங்க்ஷனில் மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக அவர் தான் போகிறார்.
ஆமாம் சார்.
அந்த அளவுக்கு வந்து அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டர்கள் பூரா அதிகமாக அவரை வந்து சூழ்ந்து நின்றுக்கிட்டு அவருக்கு பாராட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிட்டு எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்புறம் தான் போகிறார்.
ம்.
அப்போ இன்றைக்கி நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஆதவ் அர்ஜுனாவை நீங்கள் வெளியே நீக்கினீங்கன்னா அவர் மட்டும் தனி மனிதனாக போக மாட்டார்.
ம்.
அவர் ஒரு பெருங்கூட்டத்தை கூட்டிகிட்டு போவார். அவர் என்ன வெளியே போய் என்ன பண்ண போகிறாரு? விஜய்கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, விஜய் கட்சியில் வந்து அதாவது தாவேக்கால வந்து பொருளாளர் ஆக்குறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை இவர் விசிகால இருந்து தூக்குனாங்கன்னா பொருளாளராக அவர் தாவேக்கால வந்து மாற போறான்னு சொல்லி தான் சார் விஜய் அவர்களுக்கு லாபமாக இருக்கலாம்.
இது யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்?
ஆனால் விசிகாக்கு நட்டமாக இருக்கும் சார். ஆனால் இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா
அதை தான் சொல்கிறேன். அப்போது திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அது திருமாவளவனுக்கு சேதாரமாக முடியும்.
சார், ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்களை ஒருவரை மட்டும் கட்சியிலிருந்து நீக்கிறது விசிகா எப்படி சார் பலவீனமாகும்? ஏன்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு முக்கியமான கொள்கை இருக்குது, தமிழ்நாடு முழுக்க வந்து கட்சி தொண்டர்கள் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருமாவளவன் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஐக்கானா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த கட்சி எப்படி பலவீனம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஆதவ் அர்ஜுனாவுடைய குரல் தான் அங்கே சாமானியனாக இருக்கக்கூடிய கட்சி தொண்டனுடைய குரலாக அங்கே பார்க்கப்படுது. எந்த ஒரு டெசிஷன் எடுத்தீங்கனாலும் சாதக பாதகங்கள் இருக்கும்.
இருக்கு.
அப்போ எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க? சாதகம் ஜாஸ்தியா பாதகம் ஜாஸ்தியா, அதை ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அனலைஸ் பண்ணி டெசிஷன் எடுப்பாங்க.
Okay sir.
இது நம்மளுடைய பார்வை. திருமாவளவனுடைய பார்வை எந்த மாதிரி இருக்குதுங்கிற பார்த்து அவருடைய முடிவு என்ன நடக்குது, இதை விடுது திமுக எப்படி அதை பார்க்க போகிறாங்க, அவங்க இதை ஏற்றுப்பாங்களா என்ன இதுங்கிறத நம்ம வருங்காலத்தில் பார்க்கலாம்.
Okay okay sir. அதே மேடையில் வந்து விஜய் அவர்கள் வந்து பேசியிருந்தார். அந்த பேச்சை எப்படி சார் பார்க்குறீங்க? ஒரு பதினைந்து நிமிடம் வந்து பேசியிருந்தார்.
ஆ விஜய் வந்து இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு பெரிய அரசியலாக்கப்பட்டது வந்து இவருடைய வார்த்தை.
வார்த்தை
விஜய் வந்து எல்லாமே அவர் பேசுகிறாரு, அந்த புக்கை பற்றி பேசுகிறாரு, அதில் வந்து வெயிட்டிங் ஃபார் the visa தலைப்பை பற்றி பேசுகிறாரு, அதில் வந்து ஒரு ரெண்டு நிகழ்வுகளை வந்து குறிப்பிடுறாரு, எந்த அளவுக்கு வந்து அன்னைக்கு வந்து அந்த சாதிய கட்டமைப்பு இருந்துச்சு, அது எவ்வளோ மோசமாக இருந்துச்சுங்கிறத பேசுகிறாரு.
அம்பேத்கருடைய சாதி.
அதே மாதிரி மத்திய ஒன்றிய அவருடைய பாஷையில் சொல்லணும்னா ஒன்றிய அரசாங்கத்துக்கு ரெண்டு வேண்டுகோள் வைக்கிறாரு. கடைசீட்டில் அவர் பேசினது மட்டும்தான் அரசியல்.
ம்.
அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழாக்கு கூட, அந்த கூடங்கிறது தான் underlining emphasise word, strong word, அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழாக்கு கூட வர முடியாத அளவுக்கு கூட்டணி கட்சியினுடைய அழுத்தம் இருக்கிறத என்னால் யூகிக்க முடியுது.
ம். ம். ஆனாலும் அவருடைய
ஆனாலும் அவருடைய மனது பூரா இன்னைக்கு நம்ம பக்கம் தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றார்.
ம்.
அதை சொல்லும்போது தான் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து கைத்தட்டி ரசிக்கிறார். அதை
இல்லை, ஆனால் விசிகால இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் தலைவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர், அவரை வந்து அழுத்தம் கொடுத்து திமுக வந்து கட்டுப்படுத்துற நிலைமையில திமுக இல்லை, கட்டுப்படுற நிலைமையில திருமாவளவன் இல்லை. அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழால திருமாவளவன் ஏன் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்படின்னா அம்பேத்கரையும் திருமாவளவனையும் ஒரு தலித்திய தலைவராக வந்து நீங்க பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஆளுநர் ஷானவாஸ்லாம் கேட்குறாங்களா சார் அந்த கேள்வியெல்லாம்?
இல்லை இல்லை அது வந்து தவறான கேள்வியாக நான் பார்க்குறேன். நான் அதை தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். இன்னைக்கு வந்து இந்த புத்தகத்தினுடைய தலைப்பே என்ன?
அம் தலைவர் அம்பேத்கர்.
எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர். அப்போ இதை இந்த கருத்தை தான் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து ஊருதோறும் கிராமந்தோறும் பட்டிதோறும் ஆயிரக்கணக்கான மேடைகளில் ஏறி முழங்குனவர். அப்போ அந்த மாதிரி ஒரு உச்சத்தை தொடர நிகழ்வு தான் நேற்று நடந்தது. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர்னு அவங்க என்னென்னலாம் இது வரைக்கும் அவர் வந்து பயணிச்சாரோ அவர் ஒரு புத்தக வடிவில் அது வந்து வெளியாயிருக்கு.
வெளியாயிருக்கு.
அதுல முதல் கட்டுரை யார் எழுதியிருக்கிறது?
திருமாவளவன் எழுதி.
திருமாவளவன் அவர்கள் தான். அப்ப இந்த இடத்துல திருமாவளவன் அவர்கள் இருக்கணுங்கிறது முக்கியமானதா இல்லையா?
ம்.
அப்போ இன்னும் நான் ஒரு படிப்பை என்ன பார்க்குறேன்னா, கட்டாயமா இந்த இடத்துல திருமாவளவன் போய் உட்கார்ந்துருக்கணுன்றேன் நான். இன்னைக்கு திருமாவளவன் போயிருந்தா அவர் தான் அங்கே வந்து முக்கியமான ஆளாக இருப்பார். ஆதவ் அர்ஜுனா மேடையில் கூட இல்லாமல் கீழே உட்காந்துருக்கலாம்.
ம்.
அப்போ இந்த ஆதவ் அர்ஜுனா பேசுறதுக்கு உண்டான நிலைமையே உண்டாயிருக்காது. அப்போ இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து ஆத இவர் நம்ம திருமாவளவன் அவர்கள் இருக்கும்போது அவரும் பேசின அரசியல் வேற மாதிரி பேசியிருப்பார். அப்போ அந்த திருமாவளவன் அவர்கள் பேசின அரசியல் இன்னைக்கு எல்லாரும் நம்ம உட்காந்து பேசியிருந்திருப்போம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு அவர் வராததை பற்றி அவரை பற்றி இன்னைக்கு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ நிலைமையே மாறி இருக்கும். அப்போ திருமாவளவன் அங்கே போய் உட்கார்ந்திருந்தா விஜய் வந்து அவருடைய மனசு பூரா இன்னைக்கு நம்ம பக்கம் தான் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்க முடியுமா? அவரே ஆளே அங்கே இருக்காரு.
ஆமா, கட்டாயம்.
அப்போ இவர் அவர் அறிக்கை கூட எட்டு பக்கம் அறிக்கை விடுறாரு ராஜேந்திரன். அப்போ அந்த எட்டு பக்கம் அறிக்கையில் வந்து எந்த விதமான அழுத்தமும் இல்லைங்கும் போது திமுகவுக்கு இதில் வந்து எல்லா உடன்பாடு இருக்குங்கும் போது நீங்கள் ஏன் அதை தவிர்க்கணும்?
ம்.
அதுதானே என்னுடைய கேள்வி. அப்போ இன்னைக்கு நான் போயிருந்தேன்னா பார்த்தீங்களா இதைத்தான் நான் எதிர்பார்த்திருந்தேன், இப்படிலாம் பேசிடுவாங்கன்னு. நீங்கள் போயிருந்தீங்கன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. இல்லை வந்து இந்த மாதிரிலாம் நடக்கணும்னு போகாமல் இருந்தீங்களா? அப்படியும் ஒரு விமர்சனம் வச்சிடலாம் இல்லையா?
ஆமா சார். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி சார்.
நன்றி ராஜேந்திரன்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.